அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் சசிகலா பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வரவுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இவர்களது பங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக மிக முக்கியமானது. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களை கட்சியில் இணைக்காமல் விட்டுவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோல்வியடைந்ததோடு மட்டுமல்ல, எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இரண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக தற்பொழுது எண்பத்தி இரண்டு லட்சம் ஓட்டுக்களை மட்டும்தான் பெற்றிருக்கிறது. ஒரு கோடி தொண்டர்களை கூட அதிமுகவால் மீண்டும் தங்களுக்கு வாக்குகளை சேகரிக்க முடியாத நிலைதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருப்பதை நாம் நன்றாக பார்த்துவிட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் பத்து தேர்தல்களில் அதிமுக மாபெரும் தோல்வியை தழுவியிருக்கிறது. வரலாற்றில் இதுவரை அல்லாத தோல்வியே அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியே தற்பொழுது தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அன்று கூவத்தூரில் எடப்பாடியை தேர்வு செய்வதற்கு பதிலாக செங்கோட்டையனை தேர்வு செய்திருந்தாலோ அல்லது மீண்டும் ஓ பன்னீர்செல்வமே முதல்வராக நீடித்திருக்கலாம் என்று சசிகலா அவர்கள் அறிவித்திருந்தால் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவே மூன்றாவது முறையாக வெற்றியடைந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்வு செய்ததன் காரணமாகத்தான் மிகப்பெரிய ஒரு தோல்வி அதிமுகவிற்கு வந்துள்ளது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் பத்து தேர்தல்களை தொடர்ந்து பதினோராவது தேர்தலான விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் அதிமுக தோல்வி பயத்தில்தான் பங்கேற்கவில்லை என்பதும் நமது அனைவருக்கும் தெரியும். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக போட்டியிட்டு தோல்வி அடைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதிமுகவின் எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணையுங்கள் என்று ஒன்றாக கூறி வருகிறார்கள். இதற்கு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக கடந்த பத்து தேர்தல்களையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட அடுத்த முறை வெற்றியடைவது கடினம்தான். அந்த தொகுதியில் உள்ள அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு வாக்குகளை செலுத்துவார்கள் என்பதும் கேள்விக்குறியாகத்தான் அமைந்திருக்கிறது. பெரும் படையுடன் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா வருவது சரி என்பதை கூறும்.